நான் என்னுடைய மாணவர்களுக்கு நான் அடிக்கடி அறிவுறுத்துகிற விஷயம், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையே மந்திரம். இன்னைக்கு ஒரு மருத்துவ உலகத்துல மருத்துவர் மருத்துவம் செய்வதை விட அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் ஆறுதலாகி நிறைய பேஷண்ட் நல்லாகி இருக்கிறத நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அப்ப வார்த்தைகளுக்கு வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு வார்த்தை தான் ஒரு மனிதனுடைய இல்லறத்தை பிரிக்கிறது, ஒரே வார்த்தை தான் அவர்களை காதலாகவும் மாற்றுகிறது. அப்போ மனிதனுடைய வாழ்க்கை சரியாக வாழ்வதற்கு வார்த்தை என்பது மிக முக்கியம். வார்த்தையே மந்திரம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, இந்த உடம்பும் மனசும் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும்போது கவச மந்திரங்கள் அது வார்த்தையாக இருக்கும். இப்போ உதாரணமா உள்ளங்காலை காக்கிறதுக்கும் சரி, உச்சந்தலையை கதிர்வேல் காக்க, இப்படி நிறைய வருது இல்லையா? இது எல்லாம் எந்த மனநிலையில் இருந்தால் ஒரு மனிதனுக்கு உடல் சார்ந்த பிணிகள் இருப்பின், மனம் சார்ந்த அச்சம் இருப்பின் அவர் அந்த பதிகங்களை பயன்படுத்தணும்.